ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ வந்து ஒரு ஸ்பெஷலான வீடியோ அப்படின்னு சொல்லலாம். இதே பிளேஸ்ல ஒரு அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி ஒன் கே செலிப்ரேஷனுக்கு ஒரு கேக் வெட்டியிருப்போம். அந்த கேக் வந்து அம்மாவோட சேர்ந்து வெட்டியிருப்பேன். இப்போ இன்னைக்கு தேதிக்கு நம்ம சேனல் வந்து ஹண்ட்ரட் கேக்கு மேலே போயிடுச்சு. ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் தாண்டி போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் மேலே வந்துருச்சு. அதோட ஸ்பெஷலாகவும் இன்னொரு ஒரு ஸ்பெஷல் இருக்கு. இன்னைக்கு டேட் வந்து twenty three April twenty twenty five. கரெக்டாக ஒரு ஒன் ஹவர் முன்னாடி நம்ம கைக்கு வந்து இந்த யூடியூப் ப்ளே பட்டன் வந்துச்சு. அவ்வளோ ஒரு சர்ப்ரைஸாக அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்துச்சு அதை கையில் வாங்கையில். ஏன்னா கிட்டத்தட்ட பல வருஷ கனவுன்னு சொல்லலாம். ஒரு ஆறு ஏழு வருஷமா யூடியூப்ல வந்து ரொம்ப ட்ரை பண்ணி இப்போ தான் நமக்கு வந்து இந்த வந்து சில்வர் ப்ளே பட்டனே நம்ம வந்து அச்சீவ் பண்ணியிருக்கோம். இது உங்களுக்கு இருந்தாங்க. யூடியூப் சிஇஓ சொல்லி போட்டுது. நான் வாழ்க்கையிலே முத முதலாக வாங்குகிற அவார்ட். ஏன்னா ஒரு ரன்னிங் ரேஸில் கூட கலந்துக்க மாட்டேன். இந்த ஒரு அவார்டு வந்து எனக்கு ஒரு பிக் அச்சீவ்மெண்ட்டாக தெரியுது. நம்மளும் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் அடித்து இந்த மாதிரி சில்வர் ப்ளே பட்டன்லாம் வாங்குவோமான்ட்டு அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருக்குது. முன்னாடி சைஸ் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு, இப்போ சைஸ் பார்த்தீங்கன்னா குறைச்சிட்டாங்க. இது புது சைஸ். இந்த மாதிரிலாம் நம்ம வாங்குவோமா அப்படின்ட்டு ஒரு கனவாக இருந்தது. ஃபைனலாக நம்மளும் வந்து சில்வர் ப்ளே பட்டன் அச்சீவ் பண்ணியாச்சு. அடுத்து கோல்டு டைமண்டு ஆசை இருக்குது, கண்டிப்பாக அச்சீவ் பண்ணணுன்ட்டு நம்பிக்கையும் இருக்குது. இந்த அவார்ட் நம்ம வாங்குறதுக்கு மிகப்பெரிய காரணமே நீங்கள் தான். நான் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் இந்த இடத்துல. இதே போல் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்க.